ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாயா சீரியல். இந்த மாயா சீரியல் நிறைய எபிசோட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாயா சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத கமெண்டில் நீங்கள் எங்களுக்கு சொல்லலாம். இதே மாதிரி வேறு ஏதாவது சீரியல் உங்களுக்கு தமிழில் வேணும் அப்படின்னாலும் அந்த சீரியல் நேமை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் டப் பண்ண முடிஞ்சால் நான் டப் பண்ணி தரேன். ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் சீனில் அர்ஜுன் அம்மா பர்த்டே செலிப்ரேஷன் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாயா விண்டோவில் ஒரு பலூன் இருந்துச்சு இல்லையா, அந்த பலூனை பார்த்து மாயா ரொம்பவே ஹாப்பி ஆகி அதுக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் அவங்களும் அவங்க அம்மாவும் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவங்க அப்பா வந்துடுறாரு. மாயாவுக்கு ரொம்பவே பதட்டம் ஆயிடுது. ஆனாலும் அவங்க அப்பா வந்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா மாயாவோட அப்பாவை ரெண்டு நாய் கடிச்சிக்கிட்டு இருக்கு. இது மாயாவுக்கு தெரியுது. தெரிஞ்சும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா பார்த்து அதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. மாயா அவங்க அம்மாவே தடுத்து உட்கார வச்சிடுறாங்க. இங்கே தரிசனம் நடந்திருக்கு, அதை பாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் மாயா ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு ஹாப்பியாக போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா தான் நாய்க்கடி வாங்கினார் இல்லையா, அதை நினச்சி அவங்க சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் ஆஃபீஸில் உள்ளவங்க எல்லாம் மாயாக்கு பர்த்டே அதனால தான் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் அர்ஜுன் மாயாக்கு க்ரீட்டிங்ஸ் பொக்கே எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மாயாக்கு விஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று மாயாக்கும் விஷ் பண்ணுறாரு. மாயாவும் கையை கொடுத்துட்டு அப்படியே அவங்க பாட்டு போயிடுறாங்க. அர்ஜுனுக்கு ஒரே ஷாக்காக இருக்குது, என்னடா நம்மள ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அங்கே மாயா உட்காந்துட்டு இருக்கும்போது அர்ஜுன் சும்மா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் சிசிடிவி செக் பண்ணிட்டு இருக்கும்போது ஆஃபீஸில் யாருமே இல்லை, எங்கே போயிட்டாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் எல்லாரும் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு மாயாவுக்கு பர்த்டே விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாயாவால் ஒன்றுமே சொல்ல முடியல. ஆனால் அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாம் வருது. அவங்க 9 வயசில் சின்ன பசங்களோட வச்சிருந்து அந்த பர்த்டே கொண்டாடின செலிப்ரேஷன் எல்லாம் ஞாபகம் வந்து போய்கிட்டு இருக்கு. யார்ட்டையும் எதையும் வெளிப்படுத்திக்காம மாயா அந்த கேண்டில் ஊதி பர்த்டே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே அர்ஜுன் அந்த கேக் எடுத்து மாயா முகத்திலே பூசிடுறாரு. மாயாக்கு அவங்க அப்பா முகத்தில் பூசின அந்த ஞாபகங்கள்லாம் வருது. ஒன்றும் சொல்லாமல் அர்ஜுனை பார்த்துட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. ரோடுன்னு கூட பார்க்காம நடந்து போய்கிட்டே இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கும்போது அர்ஜுனுக்கே பயம் வந்துடுது. மாயா பின்னாடி அர்ஜுனும் பின்னாடி நடந்து போய்கிட்டே இருக்காரு. மாயா பாட்டி போய்கிட்டே இருக்காங்க. அவங்கள ஆட்டோ கார் எல்லாம் கிராஸ் பண்ணிட்டு அர்ஜுனுக்கு ரொம்ப பயமாயிடுது. இப்போ எங்கடா போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை ஃபாலோ பண்ணி அர்ஜுனும் போய்கிட்டே இருக்காரு. அதான் நமக்கு மாயாவோட கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃப்ளாஷ்பேக்கே நமக்கு காட்டுறாங்க. இதே மாதிரி மாயாவோட அப்பாவும் மாயாவுக்கு 9 வயசு இருக்கும்போது பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த பர்த்டேலேயே மாயாவோட முகத்தில் கேக்கெல்லாம் பூசிக்கிட்டு இருந்திருக்காரு. அதுதான் அர்ஜுன் பூசும்போது அவங்களுக்கும் ஞாபகம் வந்திருக்கு. ஒரு ரூம்லலாம் அடைச்சிட்டு போய் அடித்து உதச்சி அவங்கள கொடுமைப்படுத்தியிருக்காரு. அப்புறம் ரூமில் அவங்கள கண்டபடி அடித்து, உங்கள் அம்மா என்ன பேசினா, நீ என்ன பேசினா, ஏன் பைத்தியக்காரி மாதிரி இருக்க, என்னையும் பைத்தியமாக்கிடுவ போல அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. இதெல்லாம் நினச்சி பார்த்த மாயா திடீர்னு அவங்க முகத்தில் தண்ணி வரவும் தெளிஞ்சு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க காரில். அர்ஜுன் அப்படியே மாயாவை தேடிக்கிட்டே இருக்காரு. மாயா மாயா எங்கே எங்கேன்னு தேடும் போது தான் மாயா காரில் போகிறது அர்ஜுனுக்கு தெரியுது. உடனே அர்ஜுன் கிண்டல் பண்ணுறாரு, இந்த கடல் தண்ணியில் மூஞ்ச கழுவவா இவ்வளோ தூரம் இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் மாயாவோட அப்பா தான் காட்டுறாரு. அவரோட செகண்ட் ஒய்ஃப் அவரை ரொம்ப திட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீயே ஒரு நாயி, உனக்கு எந்த காசுமே இல்லை, நான் போடுற காசுல தான் நீ உட்காந்துருக்க, நீ ஒரு தண்டம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நானே உன்னை துரத்தி விட்டா கூட நீ ரோட்டில் பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு மாயாவுடைய ஞாபகங்கள் வருது. காலையில் மாயா அவங்க அப்பாவை நாய் கடி கடிக்க வச்சு துரத்துனாங்க இல்லையா, அதை யோசிச்சு பார்த்துட்டு நான் எப்படியும் மாயாவை பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட ஃபோட்டோவை கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அர்ஜுன் மாயாவை நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலங்காத்தாலே ஆஃபீஸ் வந்து உட்காந்து மாயாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. செக்ரட்டரி கிட்ட மாயா எங்கன்னு கேட்டால் கூட அவங்களுக்கு ஒரு விஷயமும் தெரியல. அவங்க இங்கே டென்ஷனாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட ப்ராஜெக்ட்டுக்கு மாயா சைன் பண்ணி ஆகணும், ஆனால் வரலை அப்படிங்கிறதுனால இது என்ன பெரிய விஷயமா, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது இது நீ ரெடி பண்ண ப்ராஜெக்ட் தான், அவங்க மட்டும் சைன் பண்ணலாம் இங்கே பல பேரோட உழைப்பு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டென்ஷன் ஆகி பேசிகிட்டு இருக்கும்போது அர்ஜுன் நானே போய் சைன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட் பேப்பரை வாங்கிட்டு போயிடுறாரு. இங்கே அவரோட ஃப்ரெண்டுக்காரிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நான் மாயா வீட்டுக்கு போக போகிறேன், மாயா கிட்ட சைன் வாங்கிட்டு நான் வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே செக்யூரிட்டி கிட்ட மாயா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சத்தெல்லாம் கொடுத்து பார்க்குறாரு. ஆனால் அந்த செக்யூரிட்டி கொஞ்சம் கூட அசராமல் மாயா கிட்ட விட மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. அர்ஜுன் கோச்சிக்கிட்டு போயிடறான். இந்த பக்கம் மாயாவை பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி ஒரு பேப்பரில் மாயா கிறுக்கிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக டயர்ட் ஆயிடுறாங்க. டயர்ட் ஆகிட்டு அவங்களே வந்து சாஞ்சி படுத்துட்டு இருக்காங்க. அர்ஜுன் மாயாவை எப்படியெல்லாம் பார்க்க போகலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த பக்கம் மாயா தன்னுடைய பழைய பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட பொம்மை, க்ரீட்டிங்ஸ் கார்டு, அவங்க பர்த்டேக்கு வந்த இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஃபோட்டோ கிழிஞ்ச நிலமையில பார்க்குறாங்க. அவங்க அம்மாவும் மாயாவும் தான் இருக்காங்க. அந்த 9th பர்த்டேல செலிப்ரேட் பண்ண அந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அவங்களுக்கு அழுகையே வந்துடுது. இந்த மாயா அப்பா வர அடிக்கடி வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாவை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நீ எனக்கு பணம் கொடுக்குற விஷயத்த நான் மாயா பேபி கிட்ட சொல்லிடுவேன், அப்புறம் உன்னோட நிலைமை என்ன நீயே யோசிக்க, எனக்கு பணம் வேணும், நீ எனக்கு பணம் கொடுக்கணும், நான் கேட்குறப்பெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிடுறாரு. அப்புறம் மாயா ஒரு பாத் டப்பில் உட்காந்து பழசெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே தண்ணிக்குள்ளே மூழ்கிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.
Hi friends.